இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல சோர்ந்து போய் ஏதோ ஒன்னை இழந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்கல்ல. ஒருவேளை சரீர சுகத்தை இழந்து பலவீனப்பட்டு இருக்கலாம், சொத்துக்களை இழந்து போயிருக்கலாம், வேலையை இழந்து போயிருக்கலாம், பிள்ளைகளை இழந்து போயிருக்கலாம், படிப்பை இழந்து போயிருக்கலாம், ஊழியத்தை இழந்து போயிருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை இழந்ததுனால ரொம்ப மனசோர்வோடு இருக்கிறீங்கல்ல. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன தெரியுமா? ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஆண்டவர் சொல்றார், என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத, நீ எதெல்லாம் இழந்து போனாயோ எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்ளுவாய், எல்லாம் உனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். தாவீது என்ற ஒரு பக்தன் ஆண்டவர் மேல ரொம்ப அன்பு விசுவாசம் வைத்திருந்தார். ஒரு சமயம் அவருடைய சத்துருக்கள் வந்து அவருடைய மனைவி, பிள்ளைகள், சொத்துக்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. தாவீது எல்லாத்தையும் இழந்து தனித்த